உங்களுக்கு தீமை நினைத்தவர்களையும் தீமை செய்தவர்களையும் மன்னித்து விடுங்கள். உங்களுக்கு தீங்கு விளைவித்த மனிதர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மாபெரும் தண்டனை அவர்களை அப்படியே மன்னித்துவிட்டு கடந்து செல்வதுதான். நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் இறைவனை புகழும் அதே நாவால் நினைத்தது நடக்காமல் போனால் இறைவனை இகழ்ந்தும் பேசுகிறோம். ஆனால் நாம் நினைத்து கூட பார்த்திராத அதிசயங்களை நம் வாழ்வில் நிகழ்த்தக்கூடியவர் இறைவன் மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் மிக பெரும் ஆபத்துக்களில் இருந்து, எவ்வளவோ பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கே தெரியாமல் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கும் இறையாற்றலை எல்லோரும் உணர முடிவதில்லை. அதை உணர்ந்து விட்டால் மனக்கவலைகளுக்கு வேலையே இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை நம்பி இறைவனோடு சேர்ந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். நீங்கள் நினைப்பது நடக்காவிட்டாலும் நிச்சயமாக நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். பிறருக்கு கொடுக்கின்ற மனம் உங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பிறர் கொடுப்பதை தடுக்கின்ற மனம் உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறருக்கு கொடுக்கப்படுவதை நீங்கள் நிறுத்த முயற்சி செய்தால் உங்களுக்கு கொடுக்க இருப்பதையும் கடவுள் நிறுத்திவிடுவான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் ஒருபோதும் திருப்தியடையாதவர்கள் இரண்டு பேர்தான். ஒருவர் அறிவை தேடுபவர், மற்றொருவர் செல்வத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்பவர். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எது விலகி போனாலும் அதை விட்டுவிடுங்கள். எதையும் யாரையும் அணை போட்டு உங்களால் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. கடைசி நொடி வரை அடுத்தது என்ன நடக்கும், எப்படி மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக வருந்தாதீர்கள். உங்கள் புன்னகையில் இருக்கும் வலியையும் உங்கள் கோபத்தில் இருக்கும் நியாயத்தையும் உணர முடியாதவர்களால் உங்களை ஒருபோதும் புரிந்து கொள்ளவே முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சிலர் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் பல சந்தர்ப்பங்களை பெரும்பாலும் அவர்கள் தவறானவர்களிடம் பழகியதால் தான் எதிர்கொள்கிறார்கள். நம்மை ஒருவரும் கவனிக்கவில்லையே என்று கலங்காதீர்கள். இந்த உலகில் எல்லோராலும் கவனிக்கப்படுகிறவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவன்தான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறான். கிடைக்காதவரை எது பெரியதாக தோன்றுகிறதோ கிடைத்ததும் அது அற்பமாக தோன்றுகிறது. மேலும் கிடைக்காதா என்று எது ஏங்கச் செய்கிறதோ அதுதான் ஆசை. தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடிந்துவிடவில்லை, எதுவும் தலைகீழாய் மாறுவதற்கு சில வினாடிகளே போதும் என்று. மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. சூழ்நிலை மாறும்போதெல்லாம் மாறக்கூடியவர்கள் மீது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சூழ்நிலை என்பது நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. சில நேரங்களில் மற்றவர்களிடம் ஏற்படுகின்ற மாற்றங்கள் கூட நம் குணத்தை மாற்றிவிடும் சக்தி படைத்ததாய் ஆகிவிடுகிறது. கோபத்தை வெற்றி கொள்வதற்கு மிக எளிய வழி, கோபத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்ய நினைப்பதை சிறிது தாமதமாக்குவதுதான்.
நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்காக நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது என்பதை நினைவில் வையுங்கள். புலம்பல்களை புதைத்துவிட்டு நிம்மதி அடையாதீர்கள். அவர்கள் தேவைப்படும் போது அதை கிளறி எடுத்து நம்மையே காயப்படுத்துவார்கள். நம்மிடம் பிரியமாக இருப்பவர்கள் இரண்டே விதம்தான். உண்மையான அன்பிற்காக சிலர், அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பலர். அடுத்தவர்களை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. பிறகு உன் முன்னேற்றத்தை தடுக்கவும் பல பேர் காத்திருக்கிறார்கள் என்பதை மறந்தும் விடாதே. ஆயிரம் ஏக்கர் இருந்தாலும் ஆறடி நிலம்தான் சொந்தம். கோடி ரூபாய் இருந்தாலும் நெற்றிக்காசுதான் மிச்சம். ஆடம்பர வீடு இருந்தாலும் விறகு மெத்தைதான் மிஞ்சும். இருக்கும் வரை அன்பையும் பாசத்தையும் பொருளையும் அள்ளி கொடுங்கள். ஏனென்றால் போகும்போது நமக்கென்று எதுவும் இருக்காது. நாம் சேர்த்து வைத்த எதையும் நம்மோடு கொண்டு போகவும் முடியாது. நல்ல நட்பு கூட ஒரு வகையில் இறைவனின் அறிமுகமாகத்தான் இருக்கும். அது அவ்வளவு எளிதாக யாருக்கும் அகப்படுவதில்லை என்பதால். எத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் ஊமையாகத்தான் நிற்க வேண்டியிருக்கிறது. சில இடங்களில் சிலருக்காக நீங்கள் விட்டு கொடுப்பதாக இருந்தால் யோசித்தேன் முடிவு செய்யுங்கள். தன் மகளை இளவரசியை போல் வைத்திருக்கும் ஒரு சில ஆண்களுக்கு தெரிவதில்லை தன் மனைவியும் அவள் வீட்டில் அவன் தந்தைக்கு இளவரசிதான் என்பது. அப்பா அழத் தெரிந்தவர் அல்ல, கண்ணீரை மறைத்து வைக்க தெரிந்தவர். அன்பில்லாதவர் அல்ல, அன்பை மனதில் மறைத்து வைக்க தெரிந்தவர். பணம் தேடுபவர் மட்டும் அல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தன் நிலை மறந்து வாழ்க்கையோடு போராடுபவர். சிரிக்கத் தெரியாதவர் அல்ல, சிரிக்க மறந்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர். கரடு முரடானவர் அல்ல, நடிக்கத் தெரியாமல் கோபத்தை கொட்டிவிட்டு பின் யாருக்கும் தெரியாமல் தனக்குள்ளேயே வருத்தப்படுபவர். அப்பா இருக்கும்போது யாரும் அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட தேவையில்லை. அவரின் உழைப்பை எல்லாம் வாங்கி கொண்டு வளர்ந்துவிட்டு அவரை நிர்கதியாய் நிற்க விடாமல் இருந்தாலே போதும். எந்த சூழலிலும் யாரிடமும் நீ ஊமையாகவே இருந்து விடாதே. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். வாழ்க்கை உன்னை ஊனமாக்குகிறதோ இல்லையோ, வாழ்க்கையில் நம்மோடு பயணிக்கும் சில நயவஞ்சகர்கள் நம்மை திட்டமிட்டே ஊனப்படுத்தி விடுவார்கள். வாழ்க்கையில் எல்லோரிடமும் கவனம் அவசியம். சிறந்த தருணத்தில் சிறந்த பாடத்தை வழங்கும் ஒரே பயிற்றுவிப்பாளர் நேரம்தான். வாழ்க்கையில் ஒரு சில முக்கியமான அனுபவங்களும் புரிதல்களும் அதற்கான நேரம் வரும் வரை நமக்கு கிடைப்பதில்லை. எவ்வளவு அன்பையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது கடுமையான கோபம். எவ்வளவு கடுமையான கோபத்தையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது ஆழமான அன்பு. மனதில் அன்பு மட்டும் இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. பெரும்பாலானவர்கள் மற்றவர்களோடு ஒட்டி இருப்பதும் மரியாதை கொடுப்பதும் அவர்களுடைய நல்ல குணத்திற்காக இல்லை, அவர்களிடம் உள்ள பணத்திற்கும் செல்வத்திற்கும் தான். மறுக்க முடியாத உண்மை. எதிலும் குற்றம் பிடித்து கொண்டே இருக்காதீர்கள். மற்றவர்களின் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். மற்றவர்கள் பேசுவதை அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் நல்ல செயல்களை மனமாற பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேளுங்கள். வாக்குவாதம் ஏற்படும் போது அதிலிருந்து விலகிவிடுங்கள். எல்லோரிடமும் உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிவிடாதீர்கள். உங்கள் வெற்றிக்கான ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோரிடமும் அதை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் இவைதான் உங்களை உறவுகளுக்கு மத்தியில் உயர்வடையச் செய்யும். பணம்தான் முக்கியம் என்று நினைப்பவரோடு உறவுதான் முக்கியம் என்று நினைப்பவர் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது. ஒருவரோடு நெருங்கி பழகுவதற்கு முன்பு அவர்களுக்கு எது முக்கியம் என்பதை தெரிந்து கொண்டு பழகுங்கள். இன்று முக்கியமாக தெரியும் நீங்கள் விரைவிலேயே முக்கியமில்லாதவர்களாக மாறிவிடும் சூழல்கள் கூட ஏற்படலாம். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தி விடாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் காலம் அதை அப்படியே புரட்டி போட ஒரு நொடி போதும். காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறீர்களோ அதையே மிகுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இன்று நீங்கள் அன்பை கொடுத்தால் மிகுதியான அன்பை திரும்பப் பெறப் போகிறீர்கள். இன்று நீங்கள் மற்றவர்களுக்கு காயத்தை கொடுத்தால் நீங்கள் கொடுத்ததை விடவும் அதிகமான காயங்களை பெற்றுவிடுவீர்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் அது நம் தேவைக்கா அல்லது நம் ஆசைக்கா என்று தெளிவு இருந்துவிட்டால் சிக்கனம் தானாகவே வந்துவிடும். வாழ்க்கையில் ஒரே அடியாக உச்சிக்கு ஏறிவிட வேண்டும் என்று நினைப்பதுதான் உலகில் பலரும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கான காரணமாக இருக்கிறது. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிவிடுவதால் மனதோடு ஒட்டுவதில்லை இங்கு பல உறவுகள். சில சந்தர்ப்பங்களில் சில உறவுகளிடம் மனதில் பட்டதை பேசவும் முடியாமல் வெளிப்படையாக பழகவும் முடியாமல் கனத்த இதயத்தோடு கடந்து செல்ல வேண்டியதாயிருக்கிறது. வாழ்வில் சிலவற்றை புரிந்து கொண்டு செல், சிலவற்றை பிரிந்துவிட்டு செல். தேவையற்ற நினைவுகளை உன் மனதில் சுமக்கும் வரையில் நீ எங்கு சென்றாலும் நீ எதிர்பார்க்கும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போவதில்லை. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கே உங்களுடைய மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. நமக்கு பிடித்தவர்கள் நலமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர நம்மோடு இருக்க வேண்டும் என எந்த அவசியமும் இல்லை. சிலரை நம்மோடு இழுத்து பிடித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நாம் செய்யும் சில செயல்கள்தான் அவர்களை நம்மிடமிருந்து நிரந்தரமாக பிரித்து விடுகிறது. நீங்கள் நேசிக்கும் ஒருவர் உங்கள் மீது எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறார் என்றால் நீங்கள் நேசிக்கும் அளவிற்கு அவர்கள் உங்களை நேசிக்கவில்லை என்பதை உணருங்கள்.
விரும்பும் மனம் எது நடந்தாலும் சேர்ந்து இருக்கவே வழி தேடும். விரும்பாத மனம்தான் பிரிந்து செல்ல பழி போடும். நான் நல்லவனாய் இருக்கிறேன், என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று கலங்காதே. ஒரு கட்டத்தில் அந்த எண்ணமே உன்னை தீமைகளை செய்யச் சொல்லி தூண்டும். உன் சிந்தனையிலும் எப்போதும் கவனம் தேவை. கண்ணாடி நம் முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம், மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதுபோல நம் குறைகளை சுட்டிக்காட்டும் மனிதர்களிடம் கோபப்படக்கூடாது, மாறாக நம் குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு, மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு.